ஹல்லேலூயா. இன்றைக்கு மறுபடியும் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நம்மை ஒன்றிணைத்திருக்கிறது. எங்க இருந்தாலும் சரி, அவருடைய மகிமை இருந்தா போதுங்க, அவருடைய பிரசன்னம் இருந்தா போதும். அவருடைய நாமம் நமக்கு மகிமையும் பிரசன்னத்தையும் நமக்கு கொண்டு வருகிறதா இருக்கிறது. அந்த நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அவருடைய நாமத்தை குறித்த ஒரு பயம், ஒரு அவருடைய நாமத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் ஒருவனுக்குள்ள இருக்கும் என்றால், என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் எது உதிக்குமா? நீதியின் சூரியன். இந்த பூமியில சூரியன் உதிக்கலன்னு சொன்னா மனுஷனுக்கு எவ்வளவு கஷ்டம். இப்போ கூட தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப மழை பெய்யும் போது தினந்தோறும் மழை. எங்க பகுதிகளில் பாத்தீங்கன்னா டெய்லி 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 மழை மழை மழை. அது நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதே போல ரொம்ப வெயில் அடிக்கும் போதும் ஆஹ் எவ்வளவோ வெயில் அப்படிங்கிறோம். கால சூழ்நிலைகள் மாறும் பொழுது மனுஷனுடைய மனதை என்ன செய்யறது? மாறுகிறது. மாறாத தேவனுடைய மகிமை தான் அவர் சொல்லுகிறார், நீதியின் சூரியன் உன்மேல் உதிக்கும். ஹல்லேலூயா. அந்த உதிக்கிற ஒளியினிடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். உதிக்கிறவர் அவர்தான். நம்ம மேல என்ன பண்ணுகிறாரு? நீதியின் சூரியனாய் நீதியாய் அவர் உதிக்கிறார். அவர் உதித்த மாத்திரத்துல அதற்குள்ளா இருக்கிறதான வெளிச்சத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ளுகிறோம். அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்கிறது. அந்த பிரகாசமான வாழ்க்கை அநேகரை அவருக்குள்ளாய் கொண்டு வருகிறது. அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தைகள் தெளிவாய் பேசும், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. உன் ஒளியா? நாம ஏற்கனவே அவருடைய வெளிச்சத்தை பெற்ற பிள்ளைகளாய் இருக்கிறதுனால வெளிச்சத்தின் மேல் வெளிச்சம் காணும்படி நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமென், ஹல்லேலூயா. வெளிச்சத்தின் மேல் வெளிச்சம். இந்த வெளிச்சம் போதாது, இந்த மகிமை போதாது, இந்த கிருபை போதாது, இன்னும் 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 என்று சொல்லி அவருடைய வழிகளில் நாம் நடப்பதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கலாமா? ஏனென்றால் அவர் எப்போதுமே ஆயத்தமா இருக்கிறாருங்க. நம்ம இப்போ ஒருத்தர்கிட்ட பேசணும்னா, ஒரு ஒரு பெரிய பிரபலமா இருக்க இருக்கிற ஒருத்தங்கள்ட்ட பேசணும்னு சொல்லி நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணா அவங்க கொடுக்கிற டைம்ல போய் கரெக்டா அவங்கள போய் பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம போய் என்ன பண்ணிடுவோம்? ஆயத்தமா இருப்போம், வாசல்ல காத்து கிடப்போம். இதுதான் உலக விளக்கம். இப்போ ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திக்கிற நேரம் இதுதான் என்று அவர் குறிப்பிடப்படவில்லை. காலையா இருக்கலாம், மதியமா இருக்கலாம், மாலையா இருக்கலாம், ஈவினிங்கா, எந்த நேரமா இருந்தாலும் எந்த இடத்திலும் எந்த இடத்திலும் அவரை நாம் தொழுது கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் நம் மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். நமக்கு நேரம் காலம் இதுன்னு அவர் கொடுக்கவே இல்லைங்க. எல்லா நேரத்திலும் அவர் நமக்கு தயவுள்ளவராய் இருக்கிறார். தயவுள்ளவராய். அவருடைய செட்டைகளின் கீழ் என்ன இருக்கிறது? ஆரோக்கியம் இருக்கிறது. அந்த ஆரோக்கியம் இந்த சரீரத்திற்கு அவசியமாய் இருக்கிறது. அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள நாம் சரீரத்தின் வழியா அவரோடு கூட இணைய ஆசைப்படுகிறோம் இல்லையா? என்ன சரீரத்துல வியாதி வந்த உடனே மற்ற எல்லா எண்ணங்களும் நமக்கு மறைஞ்சு போயிருது. நம்ம சரீரத்துல இப்படி ஒரு உட வியாதி வந்துருச்சு, இப்படி ஒரு சிக்னஸ் நமக்கு வந்துருச்சேன்னு சொல்லி நமக்குள்ள யார் ஒருவரா இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் இருக்கட்டும், ஆனா உடம்பு சரியில்லாம வந்துச்சுன்னா பிரதானமாய் அவங்களுக்குள்ள இருக்கிறதான ஒரு மன கஷ்டம் எதுன்னா வியாதியை குறித்தாதான் இருக்கும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையாகவே தம்முடைய மகிமையுள்ள செட்டையை நம்ம மேல் விரித்து இருக்கிறார். அந்த செட்டைக்குள்ளா இருக்கிறதான பிரகாசம் நம்மை கவ்விக்கொள்ளும்.